This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. So download the app for your easy purchase. Thank you.
இருக்கிறதுலே இந்த மினிமம் டியூ தான் பெரிய புதவு. இதுல மாட்டினவங்க தான் அதுதான் பயங்கரமே.
ஓ! அது சேஃப் ஜோன் இல்லையா?
ஏன் அப்படின்னா இப்போ ஃபைவ் பர்சன்ட் நம்ம கட்டுறோம்ல, நார்மலாக நம்ம இருபதாயிரம் ரூபாய் வாங்கினோம், ஃபைவ் பர்சன்ட்னா எவ்வளோ வரும்?
ம்.
ஆயிரம் ரூபாய் கட்டுறோம். இப்போ நம்ம சும்மா கால்குலேஷன் பண்ணும்போது நம்ம என்ன யோசிப்போம், ஒரு மாசத்துக்கு ஃபைவ் பர்சன்ட் கட்டுறோம்னா பத்து மாசத்துல ஐம்பது பர்சன்ட் பாதி முடிச்சுட்டு இருப்போம், இருபது மாசத்துல ஃபுல்லா முடிச்சுட்டு இருப்போம் அப்படின்னு நம்ம யோசிப்போம்.
ம்.
ஆனா நம்ம இந்த இடத்துல என்ன கால்குலேட் பண்ணோம்னா இன்ட்ரெஸ்ட்டை விட்டாச்சு. ஃபைவ் பர்சன்ட் கட்டுறோம், ஆனா அதுல இன்ட்ரெஸ்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாசம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட். அப்போ நம்ம கட்டுற ஃபைவ் பர்சன்ட்ல இன்ட்ரெஸ்ட் மட்டுமே முக்காவாசி போகுது. அப்போ நீங்க சும்மா ஒரு எக்ஸாம்பிள் ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா அதுல உங்களுக்கு வந்து எழுநூறு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் போகுது, மீதி முந்நூறு ரூபாய் தான் அசல் போகுது. அப்ப நம்ம யோசிச்சோம் இருபது மாசத்துல முடிச்சிடலாம், ஆனா உண்மையாலே எவ்வளவு மாசம் ஆகும்? மினிமம் டியூ மட்டும் கட்டினீங்கன்னா ஏழுல இருந்து எட்டு வருஷம் ஆகும் முடிக்கிறது. அதுல இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு பிடிச்சிருப்பாங்கன்னா வாங்கின காசோட டபுள் ட்ரிபிளா பிடிச்சிரும். இருபதாயிரம் ரூபாய் வாங்கினோம்னா முப்பதாயிரம் ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் போயிருக்கும். சரி, சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு மொபைல் வாங்கிட்டீங்க, சரி ஏழு வருஷம் நீங்க மினிமம் டியூ மட்டும் கட்டுறீங்கன்னா ஏற்கனவே வந்து நாற்பதாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டியிருப்போம், இருபதாயிரம் ரூபாய் அசல் அமௌண்ட் அறுபதாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். அது மட்டும் இல்லாம ஏழு வருஷத்துல நம்ம வாங்கின மொபைல் அஞ்சாயிரம் ரூபாய் தான் வந்துருக்கும். அப்ப கடைசியில பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் லாஸ் தான். மக்கள் இது தெரியாதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கிரெடிட் கார்டு ஓகே நல்லா இருக்கு, மினிமம் டியூ சொல்லிட்டாங்க, ஆனா மினிமம் டியூக்கு பின்னாடி இவ்வளவு ட்ராப் இருக்குன்னு தெரியல. அதுதான் மக்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, மாட்டிக்கிறாங்க. அதுக்காக தான் நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம்னா, கிரெடிட் கார்டு வாங்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்போதுமே நீங்க பண்ண வேண்டிய விஷயம்னா இஎம்ஐயா மாத்தணும். எல்லாரும் மக்கள் பண்ற தப்பு என்னன்னா இஎம்ஐயா மாத்தாம மினிமம் டியூ கட்டிக்கிற அப்படின்னு சொல்றவங்க தான் நீங்க ட்ராப்ல மாட்டிட்டு இருக்காங்க. இஎம்ஐ மாட்டிட்டீங்கன்னா மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. முப்பத்தி ஆறு பர்சன்ட் பிடிக்க மாட்டாங்க. எவ்வளவு பிடிக்கிறாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் மேக்ஸிமம் பதிமூணுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க. கிரெடிட் கார்டில் மட்டும் ஸ்வைப் பண்ணது ஒரு லட்சம் கோடி. அதுல வந்து ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் கோடி பண்ணியிருக்காங்க. ஆஃப்லைன்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரே மாசத்துல ஒரு லட்சம் கோடினா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் பேங்க் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னா மாசத்துக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட். அப்போ மாசத்துக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோ வரும்னா மூவாயிரம் கோடி வரும். பேங்க் வந்து மூவாயிரம் கோடி மாசத்துக்கு நம்ம கிரெடிட் கார்டு இன்ட்ரெஸ்ட் வந்து சம்பாதிச்சிருக்காங்க. அதுவே நீங்க வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் கோடியிலேருந்து நாற்பத்தாயிரம் கோடி வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி கிட்ட கிரெடிட் டெபிட் கார்டில் எடுத்திருக்காங்க. ஆனா கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணது டபுள் ஆயிருக்கு. மக்கள் அவங்க காசை யூஸ் பண்றதோட கடன் வாங்குறது தான் என்ன இருக்குன்னா உங்களுக்கு டபுள் ஆயிருக்கு.
ம். அதிகமா.
எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பிடிக்கிறாங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பது பர்சன்ட் பர் இயர் பிடிக்கிறாங்க. சும்மா ஒரு இது சொன்னா ஒரு லட்ச ரூபாய் நீங்க ஸ்வைப் பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பிடிக்கிறாங்க. இது வந்து நாற்பது பர்சன்ட் நம்ம மந்த்லிக்கு கால்குலேட் பண்ணும்போது த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் கிட்ட வருது. அப்போது ஒரு லட்ச ரூபாய் வாங்கினா மாதம் மாதம் மூவாயிரத்தி நானூறுரூபா இன்ட்ரெஸ்ட் மட்டும் பிடிப்பாங்க. அப்போது நம்ம கட்டும் போது இன்கேஸ் நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறோம்னா அதில் மூவாயிரத்து நானூறுபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் போகும், மீதி இருக்கிறது தான் அசல் போகும். இது தெரியாம தான் நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த கிரெடிட் கார்டில் மாற்றுறது. மாற்றுறதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் என்னன்னா, இது தெரியல மக்களுக்கு, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ பிடிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ஹவுசிங் லோன் போனீங்கன்னா eight to ten percent maximum, car loan போனால் seven to eight percent maximum. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு எல்லாமே நான் வருஷத்துக்கு தான் சொல்கிறேன், இது வந்து முப்பத்தி ஆறு பர்சன்ட். அந்த க கந்து வட்டின்னு சொல்லுவாங்க, அதையும் காட்டிலும் பயங்கர மோசமாக இருக்கு.